இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கர்த்தரிடத்தில் பயபக்தியுள்ள ஒரு மனிதர் பெரிய காய்கறி கடை ஒன்றில் வேலை செய்து வந்தார். ஞாயிற்றுக்கிழமைகளில் கூட கடை திறந்திருக்கும். அவர் ஞாயிறு தோறும் ஆலய ஆராதனைக்கு செல்வதினால் அவர் கேட்டுக்கொண்டபடி அவருக்கு மட்டும் விடுப்பு அளிக்கப்பட்டிருந்தது. காரணம், அவர் உண்மையுடன் உழைத்ததினாலும் பல வருடங்கள் அங்கு வேலை செய்ததினாலும் அவருக்கு மட்டும் இந்த சலுகை கொடுக்கப்பட்டிருந்தது. திடீரென அந்த கடையின் முதலாளி சுகவீனமடைந்ததால் அவரது மகன் கடையை கவனிக்க ஆரம்பித்தார். முதலாளியின் மகன் இவருக்கு கொடுக்கப்படும் சலுகைகளை தொடர்ந்து கொடுக்க மனமற்றவராக இருந்தார். எனவே ஒரு நாள் அவரை அழைத்து, இனிமேல் உனக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் விடுமுறை கிடையாது. ஏனென்றால் அந்த நாளில்தான் அதிகமாக வியாபாரம் நடக்கிறது. ஒன்று, ஞாயிற்றுக்கிழமைகளில் வேலைக்கு வா, அல்லது வேலையிலிருந்து நின்றுவிடு என்று கூறினார். கர்த்தருடைய நாளில் ஆலயத்திற்கு செல்லாமல் வேலைக்கு செல்ல விரும்பாத அவர், நான் வேலையிலிருந்து நின்று விடுகிறேன் என்று கூறிவிட்டார். மறுநாள் வழக்கம் போல காலையில் வேலைக்கு வந்திருந்தார். மதியத்தில் வந்த அவரது முதலாளி அவரை கூப்பிட்டு அவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்து வீட்டிற்கு அனுப்பினார். தன் பிள்ளைகளின் எதிர்காலத்தை நினைத்து கலங்கியவராக அவர் வீட்டிற்கு வந்தார். வழக்கத்திற்கு மாறாக மதிய வேளையில் வீட்டிற்கு வந்த தன் கணவனை பார்த்த அவரது மனைவி, வாங்க உட்காருங்க என்று சொல்லிவிட்டு, உங்களிடம் சில நாட்களாக ஒரு காரியம் சொல்ல நினைத்தேன், ஆனால் சொல்ல முடியவில்லை. கர்த்தர் எனக்கு நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள் என்ற வசனத்தை கொண்டு என்னோட பேசிக்கொண்டே இருந்தார். எனக்கு ஒன்று புரியவில்லை. இன்று காலையில் பக்கத்து வீட்டில் இருக்கும் அம்மா வந்திருந்தார்கள். அவர்கள் குடும்பத்தினர் அவர்களது மகளின் பிரசவத்திற்காக வெளிநாடு செல்கிறார்களாம். என்னுடைய காய்கறி கடையை நடத்த உண்மையான ஆள் கிடைக்கவில்லை. உங்கள் கணவர் எங்கள் கடையை பார்த்துக் கொள்வாரா என்று கேட்டார்கள். ஒருவேளை இது கர்த்தர் நமக்கு கொடுக்கும் வாய்ப்பாக இருக்குமோ என்று எனக்கு தெரியவில்லை என்று கூறிவிட்டு, இருங்க உங்களுக்கு டீ கொண்டு வருகிறேன் என்று மனைவி சமையலறைக்கு சென்றாள். அவளுக்கு புரியாத காரியம் இவருக்கு மிக நன்றாக புரிந்தது. வாக்கு கொடுத்தவர் உண்மையுள்ளவர் என்று. அவர் கையில் பணத்தையும் கொடுத்து வேலையையும் கொடுத்துள்ளார் என்பதை எண்ணி பார்த்து அவர் கண்ணீரோடு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார். பன்மடங்கு அதிக சம்பளத்துடன் வேலை கிடைத்தது மட்டுமல்லாமல் பின் நாட்களில் அந்த கடையை தேவன் அவருக்கே சொந்தமாகவும் கொடுத்தார். ஆம், என கருமையானவர்களே, கர்த்தர் நமக்கு கொடுக்கும் வாக்குத்தத்தங்களை நாம் விசுவாசிக்காத போது அது நமக்கு பலிக்காமல் போய்விடும்.
ஜெபித்து கண்களை திறந்த உடனேயே நமக்கு கிடைத்து விட வேண்டும் என்று நாம் அனைவருமே விரும்புகிறோம். அதை போலவே கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்த உடனே அதை அவர் நமக்கு நிறைவேற்ற வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். ஆனால் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேற நாம் காத்திருக்க வேண்டும். ஆபிரகாமுக்கு கர்த்தர் நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று அவரது 75வது வயதில் வாக்களித்தார். ஆபிரகாம் ஒவ்வொரு வருடமும் இந்த வருடத்தில் எனக்கு குழந்தை கிடைக்குமா என்று ஏங்கியிருப்பார். ஆனால் காலங்கள் கடந்து போயின. 25 வருடங்களுக்கு பின் அவருக்கு கொடுத்த வாக்கை கர்த்தர் நிறைவேற்றினார். காலங்கள் மாறலாம், கர்த்தர் மாற மாட்டார். அவர் உங்களுக்கு சொன்னதை எப்படியும் நிறைவேற்றுவார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் நமக்கு கிடைக்கும் போதும் கிடைத்த பிறகும் சில வேளை நமது சூழ்நிலைகள் அதற்கு எதிராக மாறுவதுண்டு. நாம் நம்முடைய சூழ்நிலைகளின் மீது கவனத்தை செலுத்தாமல் கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின் மீது விசுவாசம் வைக்க வேண்டும். மோசேயை குறித்த ஆபிரகாமிடம் கர்த்தர் எகிப்திலிருந்து இஸ்ரவேல் மக்களை விடுவிக்க 4ஆம் தலைமுறையிலிருந்து ஒரு இரட்சகனை எழுப்புவேன் என்று வாக்கு கொடுத்தார். அவர்தான் மோசே. ஆனால் மோசேயோ வனாந்திரத்தில் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தார். அவர் எகிப்தில் இல்லை, அரண்மனையில் இல்லை, தன் சகோதரர்களான எபிரேயரிடத்திலும் இல்லை. இஸ்ரவேல் மக்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்கும் எந்த சூழ்நிலையும் அவர் வாழ்ந்த இடத்தில் இல்லை. இவ்வாறாக ஒரு வருடம், 2 வருடம் அல்ல, 40 வருடங்களை அவர் கழித்தார். கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தமும் மோசேயின் சூழ்நிலைகளும் வெவ்வேறாக இருந்தன. ஒரு நாள் தேவன் மோசேயோடு பேசினார். காரியங்கள் எல்லாம் மாறி போயின. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் சூழ்நிலை எதுவாகவும் இருக்கலாம். நீங்கள் அவைகளை அல்ல, கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை பாருங்கள். அவர் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றுவார் என்று விசுவாசியுங்கள். அதற்காக ஜெபியுங்கள். கர்த்தர் இவ்வாண்டிலே உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிச்சயம் நிறைவேற்றுவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. அந்த ஆண்டிலே கர்த்தாவே பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அதை கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா, உறுதியாய் பற்றி கொண்டு ஜெபித்து அதை சுதந்திரிக்கக்கூடிய கிருபைகளை நீர் கொடுப்பீராக ராஜா. நீர் வாக்கு கொடுத்தவர் ஒரு நாளும் நீர் மாற மாட்டீர் தகப்பனே. பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனமாற அவர் மனுபுத்திரனும் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ என்று சொன்ன வசனத்தின்படி கர்த்தாவே அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தாவே ஸ்தோத்திர விசுவாசத்தோடு அதை ஆண்டவரே ஸ்தோத்திர ஆண்டவர் தங்கள் வாழ்க்கையிலே பெற்று அனுபவிக்கக்கூடிய கிருபைகளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவநீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.